ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான பாதுஷா தான் பார்க்க போகிறோம். கடையில் போய் வாங்கவே தேவையில்லை, ஈஸியாக யார் வேணால் செஞ்சிடலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப ஜூஸியாக சூப்பராக சாஃப்டாக கடையில் இருக்கிறத விட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க. இதுக்கு வந்து 50 கிராம் வந்து வெண்ணெய் எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு வந்து சர்க்கரை வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து நீங்கள் தூள் பண்ணி அதில் ஒரு 2 ஏலக்காயும் போட்டு தூள் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு 1/4 பேக்கிங் சோடா வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு அப்படி நல்லா வந்து கலந்து விடுங்க. பீட்டர் இதில் வச்சு நல்லா கலந்து விட்டு அந்த வெண்ணெய் மாதிரி வந்த பிறகு 1 கப் மைதா மாவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். ரொம்ப மாவு வந்து தண்ணியாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கணும். ஓரளவு நல்லா திக் ஒரு சப்பாத்தி அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஜீரா பண்ணிடலாம். இதுக்கு வந்து 3/4 கப்பு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. 1/2 கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க.
இதில் கொடுத்துருக்க அளவுகள் மாதிரி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொடுத்துருக்குற அளவை விட கொஞ்சம் கூட கூட இதே மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கப்புக்கு எவ்வளோ போட்டுக்கணும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த ஒரு 2 கம்பி பதம் வரணும். அதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து மாவு கொஞ்சம் ஊறி இருக்கும். அதை ரவுண்டாக பண்ணிவிட்டு அதை நல்லா அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஒரு நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப அமுக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக அமுக்கி வச்சா போதும். இப்போ எண்ணெயை காய வச்சு அதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஒன்று ஒன்றா போட்டுட்டு திருப்பி எடுத்துருங்க. கொஞ்ச நேரத்தில் திருப்பிடுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு ஆகக்கூடாது, ரொம்ப செவக்கவும் கூடாது. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா வந்து இது சாஃப்டாக இருக்கனால வந்து கருகிடும். அதனால் கொஞ்சம் செவக்கவும் லைட்டாக திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி பக்குவம் வரமோ அந்த நம்ம வந்து ஜீரா வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அந்த கரண்டியில் இருக்க மாதிரி அந்த ஜீராவை மேலே மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். மேலே மேலே எடுத்து விடணும். அப்படி எடுத்து விட்டால் தான் அதில் நல்லா ஒட்டும். நல்லா ஒட்டுற வரைக்கும் நல்லா மேலே மேலே நல்லா ஊற்றி விடுங்க. அந்த கரண்டியில் எடுத்து ஊற்றி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. நல்லா வந்து நல்லா வெள்ளையாக பூ போல் மாறிடும். அப்போ எடுத்து ஒரு தட்டில் நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இது நீங்கள் கடையில் போய் வாங்க வேணாம், ஈஸியாக வீட்டில் யார் வேணால் செய்யலாம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் நான் ஒரு கப் கொடுத்துருக்கேன்னா நீங்கள் 2 கப்பு செய்யுங்க. ஒரு கப்லேயே ஒரு 9-10 வரும். நீங்கள் வந்து அதிகமாக வேணும்னா இதில் ஒரு சொல்கிற அளவில் ஒரு கப் கூட்டிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜீராவுக்கும் நீங்கள் கணக்கு பண்ணி கூட்டிக்கோங்க. சுகரு எல்லாம் கரெக்டாக பார்த்து சூப்பராக வரும், ஈஸியாக வரும். யார் வேணாலும் நம்ம பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.